ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, வாழ்வில் வரும் தடங்கல்கள் இதுதான் நம் வாழ்வில் நிரந்தரம் என்று நீயே ஒரு முடிவெடுத்து விடாதே. என் செல்ல பிள்ளையே, உன்னோடு உன் சாய் தெய்வா நான் இருக்கும்போது என் அன்பு பிள்ளையான நீ கலங்கி நிற்காதே. உனக்குள் இருக்கும் பிரச்சனைகள் எங்கே வெளியே தெரிந்து நீ அவமானப்பட்டு விடுவாயோ என்ற பயம் என் பிள்ளையின் மனதில் எண்ணத்தில் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இதை யாரிடம் சொல்லலாம்? யாரிடம் சொன்னால் நமக்கு தீர்வு கிடைக்கும்? தீர்வு கிடைக்காவிட்டாலும் நம் மன பாரத்தை யாரிடமாவது கூறினால் நம் மன பாரமாவது நீங்குமே என்றெல்லாம் உன் எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. என் செல்ல பிள்ளையே, மாற்றார் நபர்களிடம் சென்று என் வேதனையை கேளுங்கள், நான் இவ்வளவு துன்பப்படுகிறேன் என்று உன் வேதனையை நீ வெளிப்படுத்தாதே. என் பிள்ளையே, உன் முன்னே உன்னை பார்த்து அவர்கள் வருத்தப்படுவார்கள். ஆனால் உன் பின்னே உன்னை நினைத்து நகைப்பார்கள். அதை புரிந்து கொள். இங்கு உன்னை சுற்றியிருப்பவர்கள் எவரும் உண்மையானவர்கள் இல்லை. அதை நீ உணர்ந்து கொண்டாலே வாழ்வில் பல வெற்றிகளை நீ காண்பித்து விடலாம், கண்டு கொள்ளலாம். என் பிள்ளையே, உன் மன வலிகளையும் உன் மன பாரங்களையும் ஒவ்வொன்றாக உன் மனதில் எப்படி இருக்கிறதோ அதை உள்ளபடி உன் சாய்தேவா நான் சொல்கிறேன். உன் வலிகள் அத்தனையும் எனக்கு தெரியும். எதுவும் என்னை மீறி என் பிள்ளையை நெருங்காது. தற்போதைய பிரச்சனைகளை நினைத்து இதுதான் இறுதி முடிவு என்று உன் வாழ்க்கையில் நீயே ஒரு முடிவெடுத்துக்கொண்டு நீயே ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து செல்லாதே. என் பிள்ளையே, உன் சாயப்பா நான் சொல்கிறேன், நீ செல்லும் பாதை உனக்கான பாதையில்லை. இந்த கடினமான பாதையை நினைத்து முடங்கிவிடாதே. என் செல்ல பிள்ளையே, உனக்கான சுகமான தெளிவான பாதை நான் காட்டுகிறேன். என்னை நம்பி வா. என் கைகளை இறுக பற்றியிரு. உன் வாழ்விலுள்ள அத்தனை துன்பங்களையும் கனப்பொழுதில் கரைத்து காட்டுகிறேன். என் பிள்ளையே, எந்த துன்பம் உன்னை நேர்ந்தாலும் நெருங்கினாலும் நீ நினைப்பது ஒன்றே ஒன்று மட்டும்தான். என் சாயப்பா இருக்கிறார், அனைத்திலிருந்தும் என்னை மீட்டெடுப்பார் என்ற நம்பிக்கை உன்னிடத்தில் இருந்தால் நிச்சயம் உன் வாழ்வில் பல வெற்றிகளை நீ காண்பாய். உன்னோடு உறுதுணையாக பக்கபலமாக நான் இருந்து உன்னை வழிநடத்துவேன். என் செல்லமே, இதுதான் நம் வாழ்வு, இதுதான் முடிவு என்று எப்போதும் முடிவெடுக்காதே. உன் அன்பு குணத்தையும் அப்பாவித்தனத்தையும் பயன்படுத்தி உன்னை வேதனைக்கு உள்ளாக்கியவர்களுக்கு எப்படி பதில் சொல்ல வேண்டுமோ அந்த மொழியில், அவர்களுக்கு புரியும் மொழியில் உன் சாய் தேவா நான் பதில் சொல்கிறேன். என் செல்லமே, தற்போது நடக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் உன் மனதில் போட்டு குழப்பாதே. இயல்பு வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கொள். என் செல்ல பிள்ளையின் வாழ்வு உயரும், நிச்சயமாக சத்தியமாக உயரும். நான் உயர்த்தி காட்டுவேன். என் வாழ்க்கை இப்படியே நான் விரும்பியது போல் இல்லாமல் இருந்துவிடுமோ என்று தினம் தினம் யோசிக்கிறாய். என் பிள்ளையே, உன் சாய் தேவா நான் உன்னிடம் அடிக்கடி சொல்வது ஒன்றே ஒன்று மட்டும்தான். முதலில் நேர்மறையாக சிந்திக்க பழக வேண்டும். உன் எண்ணங்களுக்கு அதீத சக்தி உண்டு. நீ எதை ஆழமாக நினைத்து கொண்டாய் இருக்கிறாயோ அதுவே இந்த பிரபஞ்சம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க அதற்குண்டான வேலைகளை தொடங்கிவிடும். அதனால் முதலில் நம்பு, என்னால் முடியும், எதுவும் என்னை நெருங்கிடாது, என் சாயப்பா துணையோடு அனைத்தையும் நான் வெல்வேன் என்று நம்பிக்கை கொண்டு திடமான நம்பிக்கையோடு தைரியத்தோடு முன்னேறிச் செல். நிச்சயம் உன் வாழ்வு சிறக்கும், வசந்தமாகும். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருந்து உன்னை வழிநடத்துவேன். என் அன்பு பிள்ளையின் வாழ்க்கை வளமாக மாறப்போகிறது. அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். என் செல்ல பிள்ளையான நீ எல்லா வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக வாழ்வாய். நான் உன்னை வாழ வைப்பேன். என்னை நம்பி இரு, நல்லதே நடக்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.